நல்ல வயிறு நிறைய பிரியாணி தின்னுட்டு வந்தாச்சு. பிரியாணி என்ன டேஸ்டா இருந்துச்சு எப்பா, இன்னும் டேஸ்ட் நாக்கிலேயே நிக்கி. பிரியாணிக்கு சிக்கன் 65 வேற ஃப்ரீயா தந்தான். நல்லா சூப்பரா இருந்துச்சு. இனிமே எப்போ பிரியாணி வேணாலும் இந்த கடையில தான் வந்து திங்கணும். நல்லா இருக்கு டேஸ்ட்டு.
பேதியில போவான். பெத்த தாய்க்கு ஒரு வாய் சோறு தர துப்புல துப்பு கட்ட பையன் நல்ல பிரியாணி தின்னுட்டு வந்துட்டு இங்க வந்து சொல்லி காட்டி வயித்தெரிச்சல கிளப்பிக்கிட்டு இருக்கான்.
எம்மா, உனக்கு வந்து டாக்டர் சோறு எதுவும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இல்லைன்னா உன்னை விட்டுட்டு நான் பிரியாணி திம்பனா?
திம்பல திம்ப, நீ வேணுக்குனே போய் தின்னுட்டு வரதான் செய்வ.
ஏம்மா, என்னம்மா இப்படி சொல்லிட்ட? நான் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன் தெரியுமா? ஆ, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கேன்ல. என்னைய போய் இப்படிலாம் பேசுத?
ஏமல நடிக்க பாசம் வச்சிருக்கேன் நடிச்சுக்கிட்டு அலையுத. உண்மையிலுமே பாசம் வச்சிருந்தீன்னா இப்ப என்னைய விட்டுட்டு நீ போய் பிரியாணி தின்னுட்டு வந்திருப்பியா? இல்லைன்னு தின்னுட்டு வந்துட்டு தின்ன தின்னு சொல்லி காட்டிக்கிட்டு இருப்பியா? ஆ, பாசம் வச்சிருக்கான் நம்மள பாசம்.
அதுக்குன்னு நல்லா இருக்கிற பிரியாணியே நல்லா இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஆ, சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட் இன்னும் நாக்கிலே நிக்கி தெரியுமா? அதனால தான் என்ன அறியாமையே வாயிலிருந்து அப்படியே புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கேன் அந்த பிரியாணியை.
வாயில தன்னால வருதோ? வாயில நல்ல குச்சி விட்டு குத்துனா தின்ன சோறெல்லாம் வாந்தி வந்துரும்.
எம்மா, இப்பந்தான் போய் நல்ல வயிறு நிறைய பிரியாணி தின்னுட்டு வந்திருக்கேன். வாந்தி அது இதுன்னு சொல்லி வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காத. தின்னது வெளியே வந்துட போகுது. போமா தூர.
இருள, வீட்டுக்கு வந்தோடனே என் கையால தானே சோறு திங்கணும். உனக்கு சோத்துல விஷத்தை வச்சு கொடுத்து கொள்ளுதான் பாரு.
ஏற்கனவே நீ கொடுக்குற சோறு விஷம் மாதிரி தான் இருக்கு. 4 நாளைக்கு முன்னால வச்ச குழம்பு, 5 நாளைக்கு முன்னால வச்ச குழம்புன்னு கொடுத்து கொள்ளுத. இதுல தனியா வேற விஷம் வைக்கணுமாக்கும்?
உனக்கெல்லாம் அடி காணாது பத்துக்கோ. வீட்டுக்கு வா, நல்ல கம்பியை காய வச்சு சூடு இழுக்கேன். பசி வேற கொலையா கொள்ளுதே. இந்த பாவி பைய பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேக்கானே.
தண்ணி குடிச்சா மண்டை வெடிச்சிருமா? கொண்டு வரட்டா?
ஏல, மண்டை வெடிச்சா கூட பரவாயில்ல, ஒரு வாய் தண்ணி தாள. தண்ணி தவிச்சு தவிச்சு செத்து போயிருவோம் போல.
ஏம்மா, தண்ணி தவிச்சு செத்தா கூட பரவாயில்லம்மா. மண்டை வெடிச்சு செத்தோன்னு வச்சுக்கோயேன், பார்க்க கன்றாவி அசிங்கமா இருக்குமா. எல்லாரும் வந்து பார்த்துட்டு சீன்ட்டு போவாங்க. அது நல்லா இருக்காதுல்ல. அதனால உனக்கு நான் தண்ணி தரமாட்டேன்.
சீ, நீ எல்லாம் ஒரு பிள்ளைன்னு பெத்த இத்தனை வருஷம் உன்னைய வளர்த்தம் பாரு, என்னைய சொல்லணும்.
ஏம்மா, நீ ஏம்மா என் மேல கோவப்படுத? நீ தானே மழை தண்ணிக்குள்ள அடிச்சுட்டு போய் காய்ச்சல் வந்து மரத்துல தொங்கிட்டு கிடந்து உடம்புக்கு இவ்வளவு பிரச்சனை இழுத்து வச்சிருக்க. ஆ, நானா இதுக்கு காரணம்? நீ தானே காரணம். என்னையெல்லாம் நீ சொல்லக்கூடாது. உன் நல்லதுக்கு தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். டாக்டர் தான் சொல்லியிருக்காரு உனக்கு எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு. அதனால தான் கொடுக்காம இருக்கேன். நானா விருப்பப்பட்டு ஒன்றும் உனக்கு கொடுக்காமலாம் இல்லை.
அந்த விளங்காத பையன் டாக்டர் வரட்டும், சொட்ட தலையன் மொட்டை மண்டையன் வரட்டும், அவன் மண்டையை உடைச்சு மாவிளக்கு ஏத்துவேன்.
சிம்ரனுக்கு காலையில இருந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன். ஃபோனை எடுக்கவே மாட்டேக்காளே. எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? இல்லைன்னா எடுக்காம இருக்க மாட்டாளே. என்னவா இருக்கும்? 4 நாளாவே ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், எடுக்க மாட்டேக்காளே. இன்னைக்கு நேத்துனா பரவாயில்ல, மழை பெஞ்சுதுன்னு சொல்லலாம். 4 நாள் எடுக்க மாட்டேக்கா, என்ன காரணமா இருக்கும்? ஒருவேளை மழை தண்ணியில எதுவும் ஆட்டம் போட்டு காய்ச்சல் கீச்சல் வந்துட்டோ தெரியலையே. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கே. சரி, பேசாம போய் அவளை போய் பார்த்துட்டு வந்துருவோம். அம்மா எங்க கிடக்காக, குளுக்கோஸ் ஏறிட்டு தானே கிடக்கு. கூட ஒரு ஆள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் போய் சிம்ரனை பார்த்துட்டு வந்துருதேன். எப்படியும் அம்மாட்ட சொல்லிட்டு போனா விட மாட்டாங்க. சொல்லாம நைஸா போயிட வேண்டிதான்.
வெளியே போகணும்னு நினைச்ச காலை உடைச்சு அடுப்புக்குள்ள வச்சிருவேன்.
மனசுக்குள்ள தானே நினைச்சேன் சிம்ரனை போய் பார்க்கணும்னு. அது எப்படி இவங்களுக்கு கேட்டுச்சு?
என்னை பத்தி என்னால நினைச்ச? நான் செல்லத்தாயி, எனக்கு எல்லாமே தெரியும்.
ஆமா, பெரிய செல்லத்தாயி, பேர்ல மட்டும்தான் செல்லம் இருக்கும், மற்றபடி இது ஒரு கொலகாரி. எப்பா என்ன அடி அடிக்கி என்னையே போட்டு இந்த அடி அடிக்க. சிம்ரன் எந்த அடி அடிச்சதோ தெரியல, அதனாலதான் அவ ஃபோன் எடுக்க மாட்டேக்கா.
என்னல என்னை திட்டுதியோ?
எப்பா இவங்கள பத்தி மனசுக்குள்ள நினைக்க கூட முடியாது போலயே. இப்போ என்ன செய்ய? சரி சமாளிப்போம். ஏம்மா நான் உன்னை திட்டலம்மா, உன்னைய போய் திட்டுவேனாம்மா, நீ என் தெய்வமாச்சே.
மொச பிடிக்கிற நாயி மூஞ்சிய பார்த்தா தெரியாது.
வீட்டில் கிடந்தாவது பேசாம காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் பஞ்சாயத்து ஆபீஸுக்கு ஓடிடுவேன். இங்க வந்து மாட்டிக்கிட்டேனே, இன்னும் ஒரு வாரத்துக்கு ஆஸ்பத்திரியில கிடந்து இவங்ககிட்ட என்னெல்லாம் பேச்சு வாங்கணுமோ தெரியலையே. ஐ, சிம்ரன் வந்துட்டா. சிம்ரனுக்கு ஆயுசு 100. இப்பந்தான் அவளை பத்தி நினைச்சேன், அதுக்குள்ள வந்துட்டா.
என்ன செல்லத்தாயக்கா, உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம், அதான் உங்களை பார்த்துட்டு போவோம்னு வந்தோம். பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டின கதையால இருக்கு. நான் உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில வந்து சேர்ந்ததுக்கு காரணமே நீங்க தான். என்னைய பார்க்க வேற வந்துட்டீங்களாக்கும்.
என்ன செல்லத்தாயி இப்படி சொல்லுதே? நாங்க உன்னைய வாவான்னு வீட்டுக்கு கூப்பிட தானே செஞ்சோம். நீ தானே ட்ரங்கு பெட்டி பின்னாலேயே போன.
நாங்க போட்ல வந்துகிட்டு இருக்கும்போது கூட உங்களை கூப்பிட்டோம்ல, நீங்க தான் எங்க கூட வரமாட்டேன்ட்டீங்க. உங்க கூட எல்லாம் மனசி வருவாளாட்டி?
மஞ்சப்பாட்டி, எங்க கூட மனுஷங்க வரமாட்டாங்க. ஆனாங்க நீங்க பேய் தானே, நீங்க வந்திருக்கலாம்ல.
எடு விளக்கமாத்த.
இந்த நிலைமையில கிடக்கும் போது கூட உங்களுக்கு வாய் குறைய மாட்டேக்கே.
எந்த நிலைமையில கிடக்க? நான் நல்லா தானே இருக்கேன். இல்லையே, இப்பவும் அப்பவும் இழுத்துட்டு கிடக்கீங்கன்னு உங்க மக போன் அடிச்சு சொன்னானே. சொல்லியிருப்பான் டி, சொல்லியிருப்பான். இந்த விளங்காத பையன் என்னதுனாலும் சொல்லுவான்.
எப்பா தம்பி சூர்யா, இந்தாப்பா இந்த பழத்தை வாங்கி அங்க வை. வர்ற வழியில எல்லாரும் சேர்ந்து ஆளு கொஞ்சம் துட்டு போட்டு கொஞ்சம் பழம் வாங்கிட்டு வந்தோம். உங்க அம்மாக்கு ஜூஸ் போட்டு கொடு.
ஆ சரி, எங்க அம்மாவுக்கு கொடுக்கேன். சிம்ரன் ஏன் ஃபோன் அடிச்சா எடுக்கவே மாட்டேக்கே?
ஆமா, யார் நீங்க? உங்களை முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே. என்னைய சிம்ரன் பேர் சொல்லி கூப்பிடுதீங்க, என் பேர் உங்களுக்கு தெரியுமோ? நல்ல வேலை என் பிள்ளைய பார்த்து யாரு நீன்னு கேட்டுட்டா. அப்பனா என் மருமவ குப்பை தான்.
ஏம்மா பாத்தியா என்ன வார்த்தை சொன்னான்னு கேட்டியாம்மா? ஆ, சிம்ரன் சொல்றா என்னைய பார்த்து யாரு நீன்னு கேக்கா. இதுக்கெல்லாம் காரணம் நீ தானம்மா.
நானே உடம்பு சரியில்லாம கிடக்கேன், நான் என்னென்ன செஞ்சேன் என்னைய போய் சொல்லுதே.
கிளவி ஒரு நிமிஷத்துல மூஞ்சி எப்படி டைப்பு டைப்பா மாத்துது பாருங்க மக்களே. ஏம்மா நீ இப்படி என் வாழ்க்கையோட விளையாடுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா.
நானே வீட்டுக்குள்ள இருந்து மழை தண்ணியில அடிச்சிட்டு போய் அங்க இங்கேயும் லோல் பட்டு மரத்துல எல்லாம் தொங்கி கடைசியில் ஆஸ்பத்திரியில வந்து இப்படி படுத்த படுக்கையா கிடக்கேன். என்னைய போய் சொல்லுதியே, உனக்கு மனசாட்சியே இல்லையா?
ஏம்மா மழை தண்ணியில நீ அடிச்சிட்டு போறதுக்கு முன்னால என்ன நடந்துச்சு? ஏதோ நீ பண்ணியிருக்க, அதனாலதான் சிம்ரன் இப்படி பேசுதா. ஏட்டி சிம்ரன், ஆரஞ்சு மண்டையன் பாவம், அவனை வெறுப்பேத்தாத.
நெட்டச்சி நீ சும்மா இரு, ஆண்டிக்கு எதுவும் தெரியக்கூடாது. நான் பிறகு ஆரஞ்சு மண்டையிட்ட தனியா பேசிக்கிடுதேன்.
ஆ சரிட்டி, இருந்தாலும் சீக்கிரம் சொல்லிரு, பாவம் அந்த பையன்.
ஆ சரி, அதில் நான் பாத்துக்கிடுதேன். எல்லாரும் இருங்கட்டி, என்னைய பார்க்க வந்தது சந்தோஷம் தான். எல்லாரும் உட்காருங்க. இவ்வளவு நேரம் தனியா கிடந்த பத்தியா, கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க டி. ஆ சரி செல்லத்தாயக்கா, உட்காருதோம். ஏல மவனே, இந்த பழத்தை பூரா புளிஞ்சு ஜூஸ் போடல, குடிச்சு உடம்ப தேத்துவோம்.
ஆமா, இப்ப ஜூஸ் ஒண்ணுதான் உனக்கு கேடு, போ.
இல்ல ஜூஸ் பூரா போட்டு எனக்கு கொடுத்துருல, நீ குடிச்சிடாத, தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
உட்காருங்க டி, என்னத்துக்கு நின்னுக்கிட்டே இருக்கீங்க?
ச்சே, சிம்ரன் இப்படி பேசிட்டாளே, என்னைய பத்தி யாருன்னு கேட்டாலே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எப்ப தம்பி, உங்க அம்மாக்கு என்ன ஏதுன்னு டாக்டர் எதுவும் சொன்னாராப்பா?
ஏக்கா, ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காருக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஆபரேஷன் பண்ணணுமா? மழை தண்ணியில உருண்டுட்டு வந்ததுக்கு எதுக்கு ஆபரேஷன் பண்ணணும்?
மழை தண்ணியில உருண்டுட்டு வரும்போது வயிற்றுக்குள்ள நிறைய தண்ணி போயிட்டான், அதனால வயிற்றுல ஆபரேஷன் பண்ணணுமாக்கா, இல்லைன்னா மண்டை வெடிச்சிருமா.
என்னது, வயித்துல ஆபரேஷன் பண்ணலன்னா மண்டை வெடிச்சிருமா?
ஏக்கா, டாக்டர் அப்படிதான்க்கா சொல்லிட்டு போனாரு. இன்னும் நிறைய டெஸ்ட் எல்லாம் எடுக்க வேண்டியிருக்கு, இன்னொரு 4-5 ஆபரேஷன் பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்லியிருக்காருக்கா. இந்த ஆபரேஷனை காலையில வச்சிருக்காரு.
அட கொடுமையே, உனக்கு போய் இப்படியே ஆகணும். செல்லத்தாயி, எதுவும் சாப்பிட்டியாட்டி?
அடியே, என்னைய கொலகாரியா மாத்தாதீங்கடி.
என்ன செல்லத்தாயி, நல்லதுக்கே காலம் இல்லையா? சாப்பிட்டியான்னு தானே கேட்டேன், அதுக்கு என்னத்துக்கு கோவப்படுத?
படுபாவி பையன் ஒரு பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேக்கான், நீ சாப்பிட்டியான்னு கேட்க பிறகு எனக்கு கோவம் வராதா? என்னப்பா இது அநியாயமா இருக்கு? பெத்த தாய்க்கு ஒரு சோறு கூட வாங்கி கொடுக்க முடியலையா உன்னால? அவ்வளவு அளவுக்கு துட்டு இல்லாமையா இருக்க. எங்களுக்கு அது ஒரு போன் அடிச்சு சொல்லிருக்கலாம்ல, நாங்க வரும்போது வாங்கிட்டு வந்திருப்போம்ல.
ஏக்கா, நீங்களும் அவங்கள மாதிரியே பேசாதீங்கக்கா, துட்டு இல்லாமலாம் கிடையாது, டாக்டர் தான் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
என்னல சொல்லுத, டாக்டர் சோறு கொடுக்க கூடாதுன்னு சொன்னாரா?
ஆமாக்கா, அவர் தான் சொல்லிட்டு போனாரு. பிறகு அவர் பேச்ச மீறி எப்படி நான் சோறு கொடுக்க முடியும்? நான் பாட்டுக்கு சோத்தை கொடுத்து ஒன்று கிடக்க ஒன்று ஆயிட்டுன்னா எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அம்மா, நான் என்ன செய்ய?
இல்ல, டாக்டர் கரெக்டாக தானே சொல்லியிருக்காரு.
அடியே மங்கம்மா, எல்லாரும் கூட்டு சேர்ந்து சதி பண்ணுதீங்களோ? வந்தேன்னு வச்சுக்கோ, தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
கோவப்படாத செல்லத்தாயி, நீ காய்ச்சக்காரி இல்ல, அதனால உனக்கு சோறு கொடுக்க கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. சோறு திங்கக்கூடாதுன்னா ஒன்றும் திங்கக்கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது டி. நல்லா கஞ்சி வச்சு சூடாக சாப்பிடலாம். கஞ்சி வச்சு துவையல் அரைச்சி நல்லா சாப்பிடலாம். பிறகு ரசம் சோறு வச்சு சாப்பிடலாம். பிறகு என்ன சாப்பிடலாம்? இட்லி சீனி தொட்டு சாப்பிடலாம். இதெல்லாம் சாப்பிடலாம் டி. இந்த சாம்பார் சட்னி எல்லாம் ஊற்றி சாப்பிடாம வெறும் இட்லி சீனி தொட்டு சாப்பிடலாம். டாக்டர் அப்படித்தான் சொல்லுவாங்க.
அப்படி சொன்னாதான் பரவாயில்லையே டி மங்கம்மா, நானும் என்னத்தையாவது தின்னுட்டு வயிற்று நிறைச்சிருப்பனே. அந்த படுபாவி பைய, சொட்ட தலைய, மொட்டை மண்டைய, விளங்காத பைய டாக்டர் எனக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டான். அதனால இதை கேட்டுக்கிட்டு இந்த பாவி பையில எனக்கு ஒன்றும் தரமாட்டேக்கான்.
இது என்னடா புது உருட்டா இருக்கு, சோறு திங்க கூடாதுன்னு ஒரு டாக்டர் சொல்லுவாராக்கும்.
மழை தண்ணியில நீச்சல் அடிச்சிட்டு வந்ததுக்கா சோறு திங்க கூடாதுன்னாரு. ஏட்டி, நீங்க பாட்டுக்கு ஆளாளுக்கு வாய்க்கு வந்ததை பேசாதீங்க டி. ஒரு டாக்டரே சொல்லியிருக்காரு, அப்படின்னா இது எதுவும் பெரிய வியாதியா இருக்கும் டி. ஆமாட்டி, இளிச்சக்கா சொல்றது உண்மைதான். எதுவும் பெரிய வியாதி வந்துட்டு போல. செல்லத்தாய் பாட்டி, உங்களுக்கா இப்படி ஒரு நிலைமை வரணும்? கடவுளே, இந்த பாட்டிக்கு எப்படியாட்டு இந்த நிலைமையை சரி பண்ணி சீக்கிரமா வீட்டுக்கு அனுப்பி விடுங்க. நல்லா ஆபரேஷன்லாம் பண்ணிட்டு உடம்பு சீக்கிரம் சரியாயி அவங்க வீட்டுக்கு வரணும்னு உங்ககிட்ட நான் வேண்டி தாழ்மையோட கேட்டுக்கிடுறேன்.
மிஸ்டர் ஆரஞ்சு மண்டையா, இன்னும் ஜூஸ் போட போலையா? பழத்தை அப்படியே வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. ஜூஸ் போட்டீங்கன்னா எனக்கு ஒரு கிளாஸ் கொண்டு வாங்க. அடியே குதிரவாளு, அந்த பழம் பூரா எனக்கு. ஜூஸ் நான் தான் குடிப்பேன். ஜூஸ் கேட்டேன்னு வச்சுக்கோயே, பல்ல பூரா உடைச்சு பாயாசத்துல போட்டு பாயாசம் வச்சு அதை நாய்க்கு ஊத்திடுவேன். ஏமா சிம்ரன், வந்த இடத்துல சும்மா இருமா. நீ பாட்டுக்கு ஜூஸ் ஜூஸ்ன்னு கேட்டு அநியாயமா ஒரு நாயை கொன்றாதம்மா.
சிம்ரன், என்னாச்சு உனக்கு? எதுக்கு என்னைய பார்த்து யாரு நீன்னு கேட்குற? மிஸ்டர் ஆரஞ்சு மண்டையான்னு சொல்லுத. எனக்கு இது கஷ்டமா இருக்கு சிம்ரன். என்னைய யாருன்னு உனக்கு தெரியலையா?
உங்களை பார்த்து ஞாபகமே இல்லையே, நீங்க யாரு?
அட கடவுளே, சிம்ரன் இப்படி சொல்லுவான்னு எதிர்பார்க்கவே இல்லையே. என்னைய போய் ஞாபகம் இல்லை யாரு நீன்னு கேட்காளே. லட்சுமி அக்கா, கிளம்புவோமா? கிளவி மூஞ்ச பார்த்துக்கிட்டு எவ்வளோ நேரம் இங்கேயே உட்காந்துருக்க? வீட்டுக்கு போவோம், பசிக்கு.
கொஞ்சம் பொருட்டி, இப்ப தானே வந்தோம், கொஞ்ச நேரம் கழிச்சு போவோம்.
சரி சரி, என்ன செய்ய இருக்கேன்.
ஆரஞ்சு மண்டைய மூஞ்சிய பார்க்கவே பாவமா இருக்கே.
மாலாக்கா, சிம்ரன் எதுக்கு என்னைய பார்த்து யார் நீன்னு கேட்கா? என்ன விஷயம்னு தெரியல எனக்கு, ஒன்றும் புரிய மாட்டேக்கி. நீங்களாவது சொல்லுங்களேன்.
எப்ப ஏன்ட்டெல்லாம் ஒன்றும் கேட்காதப்பா. உங்க அம்மாவுக்கும் எங்களுக்கும் பெரிய சண்டையாயிட்டு அன்னைக்கு எங்களை கூட்டு வந்து வகுப்பு எடுக்க போறேன்னு வீட்டில் கூட்டு வந்து வச்சாங்கல்ல, என்ன செஞ்சாங்கன்னு கேளு. வீட்டுக்குள்ள நுழையும் போதே எங்களை 1.5 மணி நேரம் முட்டாங்கல் போட வச்சாங்க. முட்டாங்கல் போட்டு நின்று காலெல்லாம் வலிச்சு போய் கொஞ்ச நேரம் கூட எங்களை நிற்க விடலை. அடி அடின்னு ஸ்கேலை வச்சு அடித்து, மழை தண்ணிக்குள்ளே கிணத்துல தண்ணி இறச்சி ஊற்ற வச்சு, வீட்டில் அதை செய் இதை செய், சோப்போடு துணி துவை பாத்திரம் கழுவுன்னு எங்களை போட்டு பாடா படுத்தி எடுத்துட்டு அடி அடின்னு வேற அடிக்குது. அதெல்லாம் தாங்க முடியாமல் அன்னைக்கு சிம்ரனுக்கு காய்ச்சல் வந்துட்டு உடனே அவங்க அம்மா ஊர்லேருந்து வந்துட்டாங்க. வந்து போட்டு அவளை சத்தம் போட்டு அவள் அழுது, அவங்க அம்மா அழுது. பிறகு ஏதாவது ஒரு முடிவெடுன்னு அவங்க அம்மா சொன்னாங்க. அப்புறம் சிம்ரன் தான் முடிவெடுத்தா, நீயும் வேண்டாம் உங்கள் உறவும் வேண்டான்னு, கல்யாணம் வேண்டாம் கேன்சல் பண்ணிடுவோன்னு முடிவெடுத்தாச்சு.
என்னது, கல்யாணம் வேண்டான்னு முடிவெடுத்துட்டீங்களா? அட கடவுளே, ஏமா இப்படி பண்ணுத? உன்னாலதாம்மா எனக்கு பிரச்சனை. என் வாழ்க்கையோட ஏமா இப்படி விளையாடுத?
ஏல, எனக்கு மருமவளா இருக்கணும்னா நான் சொன்ன பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு சரியத்த சரியத்தேன்னு சொல்லி மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு இருக்கிறவளா தான் இருக்கணும். இந்த இவளை மாதிரி அடங்கப்படாரியெல்லாம் நான் மருமவளை ஏத்துக்கிட முடியாது. இவளுக்கு வந்து என் மருமவளா இருக்கிற தகுதியே கிடையாது பார்த்துக்கோ. அதை பறிச்சு வைக்கிறதுக்கு தான் நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். இவளை லாய்க்கப்பட மாட்டாளே, இவளை அடிச்சு பத்தி விடு.
எம்மா, சிம்ரன் எவ்வளவு நல்ல பிள்ளை தெரியுமாம்மா? இப்படித்தான் வீட்டுக்கு வரப்போறவளை அடிச்சு விரட்டுவியோ?
வீட்டுக்கு வரப்போற மருமகளை மட்டும் அடிச்சா பரவாயில்லையே, பக்கத்து வீட்டு மருமகள்களையும் சேர்த்துல அடிக்காக.
ஆ, நல்லா சொல்லுங்க மாலாக்கா. அடி வாங்கினவங்களுக்கு தானே அந்த வலியும் வேதனையும் தெரியும். ஏல ஆரஞ்சு மண்டையா, அடி எப்படி இருந்துச்சு தெரியுமா?
ஏக்கா, எனக்கு நல்லா தெரியும்க்கா. எங்க அம்மா எப்படி அடிப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் தான் தினம் வாங்குதம்ல.
ஏல, உங்க அம்மா அடிக்காகன்னா நீ அடி வாங்கிட்டு கிடப்ப, அதுக்குன்னு எல்லாரும் அடி வாங்க முடியுமாப்பா?
சாரி சிம்ரன், எங்க அம்மாக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிடுதேன். அதுக்காக என்னைய விட்டுட்டு போயிடாத என்ன. நீ இல்லாம என்னால வாழ முடியாது.
ஏல, செல்லத்தாய் மவனா இருந்துகிட்டு இப்படி ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க. உனக்கு தான் குப்பை இருக்கால, குப்பையை கட்டிக்கிட்டு அழகு போல வாழ பாரு.
எம்மா, குப்பையை கொண்டு குப்பை தொட்டியில போடுமா. எனக்கு சிம்ரன் தான் வேணும்.
என்னல குப்பையை கொண்டு குப்பை தொட்டியில போடுங்க. ஆ, அவ கலெக்டருக்கு படிக்கல, கலெக்டருக்கு படிச்சு முடிச்சிட்டு ஒரு நல்ல கலெக்டர் ஆயிருவா பத்தியா? அப்போ வந்து நான் பெருமையா சொல்லிக்கிடுவேன், நான் வந்து கலெக்டருக்கு மாமியாருன்னு. அதனால தான் சொல்லுதேன், நீ வந்து அவளை தான் கெட்டணும் சரியா? நீ அவளை கெட்டிக்கிட்டு நல்ல ஊருக்குள்ள கார்ல சொயின் சொயின் சொயின்னு கவர்மெண்ட் கார்ல வரணும் சரியா? அதை நான் பார்த்து ரசிக்கணும்.
ஏம்மா இப்படியே மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், நானும் சிம்ரனும் பேசாம போய் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்துருவோம்.
ஏம்மா இந்த பையனை பெத்து வளர்த்து இத்தனை வருஷமா ஆளாக்கி விட்டதுக்கு என்ன பேச்சு பேசுது பாருங்களேன். இவனை இப்படி பேசுறத பார்த்தா எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துரும் போலயே. சரி சரி, இந்த பிரச்சனையை பத்தி பிறகு பேசிக்கிடுவோம். அவங்களே உடம்பு சரியில்லாம கிடக்காங்க, இந்த நேரத்துல போட்டு எதுவும் சொல்லிக்கிட்டு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிர போகுது. பேசாம இருப்பா, வீட்டுக்கு போன பிறகு பேசிக்கிடுவோம்.
ஏ சிம்ரனு, பாவம் அந்த பையன் பாரு, நீ பேசலன்னோடனே மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு ஒரு வாரமா உட்காந்துக்கிட்டு இருக்கான் பாரு. அவன்கிட்ட உண்மையை சொல்லிரு.
இதெல்லாம் ஆண்டியை ஏமாத்தி நம்ம வழிக்கு கொண்டு வர திட்டம்னு சொல்லி நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஆண்டி படுத்திருக்காங்க கேட்டுரும்ல. நீ ஏன் கவலைப்படுத? செல்லத்தாய் பாட்டிக்கு புரியாத மாதிரி நான் பேசுதே.
மருமோளே, அந்த ஐடியாவா?
ஆமத்தே, அதேதான்.
மாலாக்கா சீக்கிரம் சொல்லுங்க, அந்த பையன் பாவம்.
ஏல ஆரஞ்சு மண்டையா, இங்க பாரு. Blah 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 blah.
மாலாக்கா என்ன சொல்லுதீங்க? பலாப்பழம் வேணுமோ? நீங்க வாங்கிட்டு வந்த பழத்துல பலாப்பழம் இல்லையே. ஆரஞ்சு பழம் இருக்கு, சாத்துக்குடி இருக்கு, மாதுளம்பழம், மாம்பழம், ஆப்பிள் எல்லாம் இருக்கே, பலாப்பழம் மட்டும் இல்லையேக்கா. நான் வேணா வெளியே போய் எதுவும் கடையில இருக்கான்னு பார்த்துட்டு வரட்டா?
ஏட்டி மாலா, இந்த பாஷை அவனுக்கு எப்படி புரியும்? நம்ம தானே பேசுவோம், அவன்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்க. ஏக்கா மறந்துட்டேன்க்கா, அவனுக்கும் புரியும்னு நினைச்சு பேசிட்டேன். நல்லா சொன்னப்போ அவனுக்கெல்லாம் நம்ம பாச புரியாது. அடியே எவடி அவ ஆஸ்பத்திரியில வந்து பலாப்பழம் கேட்கறவா?
மஞ்சப்பாட்டி, அது பலாப்பழம் கிடையாது. Blah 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 blah.
என்ன டீ பல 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 பலன்னுக்கிட்டு இருக்க? வீட்டுல பல பலன்னு கத்தி ஒண்ணு வச்சிருக்கேன், வீட்டுக்கு வா, உன் கொண்டையை நறுக்கி விடுதே. எப்ப ஆரஞ்சு மண்டையா, ஆபரேஷன் எப்போன்னு டாக்டர் சொன்னாரு?
ஏக்கா நாளைக்கு காலையில 9 மணிக்கு சொல்லியிருக்காருக்கா.
இல்ல, வயித்துல ஒரு ஆபரேஷன் பண்ணிட்டு அப்படியே வாயில ஒரு ஆபரேஷன் சேர்த்து பண்ணி வாயை தச்சு விடுவாரான்னு கேள.
சரிக்கா, காலையில டாக்டர் வந்த உடனே பண்ண சொல்லியிருந்தேன்.